Friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி இனிப்பு பிடி கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். அளவுகள் வந்து அப்படியே ரொம்ப ஈஸியான முறையில் எல்லாரும் செய்யக்கூடிய விதத்தில் நான் சொல்லி காட்டியிருக்கேன். இதே அளவுகளில் நீங்கள் செய்யுங்க, ரொம்ப அருமையாக வரும். புதுசாக ட்ரை பண்ணுறவங்களுக்கு கூட சூப்பராக இந்த இனிப்பு பிடி கொழுக்கட்டை நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க அந்த சூப்பரான விநாயகர் சதுர்த்திக்கு இந்த பிடி கொழுக்கட்டை இனிப்பு கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு ஒரு கப் அளவுக்கு கடையில் வாங்கின பச்சரிசி மாவு நான் சேர்த்துருக்குறேன். இதை லோ ஃப்ளேம் வச்சுட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம கேஸ் ஸ்டவ்லேயே சின்ன அடுப்பு இருக்கும் இல்லைங்களா, அதில் வச்சுட்டு medium flame sorry low flame வச்சுட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வறுத்து எடுக்கணும். வறுத்ததுக்கப்புறமா இந்த மாவை இப்படி கையில் எடுத்து போட்டிங்கன்னா அப்படியே உதிரியாக உழணும், கையில் ஒட்டாமல் அப்படியே மணல் மாதிரி வரணும். அந்த அளவுக்கு வறுத்தோடனே நம்ம எடுத்து ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சுக்கோங்க. இது அப்படியே ஆறட்டும். அதே பேனவே க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்குறேன். இது லைட்டாக மெல்ட் ஆன உடனே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கோங்க. கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இந்த எள் வந்து அந்த நெய்யில் பொரியணும். அந்த பொரிஞ்சாதான் அந்த கொழுக்கட்டை சாப்பிடும்போது நல்லா அப்படியே ஒரு மாதிரி மொறு மொறுன்னு இருக்கும், சாப்பிட டேஸ்டியாக இருக்கும். எள்ளு பொரிஞ்சோடனே ஒரு முக்கால் கப்புலேருந்து அரை கப் அளவுக்கு நமக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா இந்த மாதிரி அந்த நெய்யிலே வறுத்து எடுத்துக்கோங்க. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆன உடனே இது கூட ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அரிசி மாவு எடுத்து அதே கப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திங்கன்னா கரெக்டான அளவில் இருக்கும். இந்த தண்ணி வந்து ஒரு கொதி வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இது கூட ஊற வச்ச கடலைப்பருப்பு இருக்குங்களா, அதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த கடலைப்பருப்பு வெந் அந்த கொழுக்கட்டையோடு சென் சேர்ந்து வேக வச்சு நம்ம சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஊற வச்சு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே அந்த கடலைப்பருப்பு ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா தண்ணி வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. வெல்லம் வந்து முக்கால் கப் அளவுக்கு நான் சேர்த்துருக்குறேன். இது வந்து கரெக்டான அளவில் இந்த இனிப்பு இருக்கும். உங்களுக்கு இனிப்பு கம்மியாக வேணும்னா நீங்கள் ஒரு கால் கப் வந்து குறைச்சிக்கோங்க. உப்பு கால் டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். ஏலக்காய் ஒரு நாலு ஏலக்காய் இடித்து இது கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த தண்ணி வந்து ஒரு கொதி வரட்டும். இந்த வெல்லத்தில் நான் வெல்லம் சேர்த்துலைங்களா, அதில் கல் மண் எதுவும் இல்லை. ஒருவேளை கல் மண் இருந்ததுன்னா அந்த ஒன்றரை கப் தண்ணி சேர்த்துட்டு வெல்லத்தை ஒரு கொதி விட்டு நீங்கள் அதுக்கப்புறமா அப்படியே இந்த வறுத்த தேங்காய் பூ கூட சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி கொதி வந்தோடனே நம்ம வறுத்து வச்சுருக்கிற அரிசி மாவு எடுத்துகிட்டு மெதுவாக இந்த மாதிரி கிளறி கொடுத்துக்கோங்க. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். மாவு சேர்த்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ கரண்டி வச்சுட்டு இந்த மாதிரி கட்டி விழாமல் நல்லா கலந்துக்கலாம்.
கட்டி விழாது. இப்போ நீங்கள் பயப்படாமல் நீங்கள் நல்லா கலந்துக்கங்க. நல்லா இந்த மாதிரி கெட்டித்தன்மை விழுந்த உடனே ஆற வச்சுக்கோங்க. அது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரி கிளறிக்கிட்டே இருங்க. மாவு சேர்த்துட்டு அடுப்பு வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் ஆன்லேயே இருக்கட்டும். நல்லா ஆறிடுச்சுங்க. லைட்டான வெது வெதுப்பான சூட்டில் இருக்குது. இப்போ வந்து நம்ம கொழுக்கட்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா கையில் கொஞ்சமாக நெய்யோ அல்லது தண்ணியில் நனைச்சிட்டோ உருண்டை வடிவத்தில் அல்லது பிடி கொடு பிடி கொழுக்கட்டை வடிவத்தில் நீங்கள் இந்த மாதிரி கொழுக்கட்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. எந்த சைஸில் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் பிடிச்சி எடுத்துக்கலாம். அது வந்து உங்களோட விருப்பம்தான். நான் வந்து உருண்டையாக கொஞ்சமும் அந்த பிடி கொழுக்கட்டை அது கையில் பிடிச்சி வைப்போம் இல்லைங்களா, அது மாதிரி ஒரு கொஞ்சமும் நான் செஞ்சுருக்கேன். பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்குது, ரொம்ப வாசனையாகவும் இருக்குது. சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து என்ன டவுட்டோ அதை கிளியர் பண்ணுறேன். அவ்வளோதான். இப்போ எல்லாமே நம்ம பிடிச்சி எடுத்தாச்சு. அங்கே இட்லி பாத்திரத்தில் தண்ணியும் கொதிக்க வச்சிட்டு இருக்கேன். இப்போது ஒரு இட்லி பாத்திரத்தில் அரை லிட்டர் தண்ணி சேர்த்தா போதும். ஏன்னா நம்ம ஒரு கப் மாவு தான் சேர்த்துருக்குறோம். அரை லிட்டர் தண்ணி சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம இப்போ ஸ்டீம் பண்ண போகிறோம். ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சா போதும். இட்லி தட்டை கமுத்து போட்டுட்டு நம்ம வந்து அந்த சல்லடையில் தான் பிடிச்சி வச்சுருக்கோம். இப்போ தண்ணி கொதி வந்த உடனே நம்ம இந்த கொழுக்கட்டை எடுத்துகிட்டு பத்து நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் விநாயகர் சதுர்த்திக்கு ஸ்பெஷலாக இந்த கொழுக்கட்டை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸி. செய்யறது ஒரு கால் மணி நேரம் அவ்வளோதான் ஆகும். கால் மணி நேரம் இருபது நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். நீங்கள் பொறுமையாக பார்த்து பார்த்து செஞ்சால் கூட ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நமக்கு பிடி கொழுக்கட்டை நல்லா ஸ்வீட் கொழுக்கட்டை வெந்து வந்துருச்சு. நீங்கள் விநாயகர் சதுர்த்திக்கு மட்டும்தான் செய்யணும் இல்லை, இடையில வந்து குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்குமே செஞ்சு கொடுங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட கொடுக்கலாம். சூப்பராக எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பரான பிடி கொழுக்கட்டை, இந்த இனிப்பு பிடி கொழுக்கட்டை தயாராகிடுச்சுங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதை நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்ட்டு. டேஸ்ட்டும் வந்து நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாகவே இருக்கும். இதை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக் கொடுங்க. Thank you.